Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், என்னோடய மாடி தோட்டம் இருக்கிற இடத்துல எனக்கு தேவையான சில செடிகளை நான் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் இந்த கத்திரிக்காய் செடிகளை பாருங்கள், கொத்து கொத்தாக காய்கள் விட்டுருக்கு. நிறைய ரகங்கள் இதில் நான் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் வெரைட்டிஸு. அதில் எல்லாமே நல்லா காய்கள் கொடுத்துருக்கு. பாருங்கள், கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் ரகங்களையும் கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது வந்து வெள்ளை கலர் கத்திரிக்காய், நல்லா கொஞ்சம் நீட் நீட் சைஸில் வரும். இது பேர் தேவதை கத்திரின்னு சொல்லுவாங்க. எனக்கு எல்லா ரகத்தோட பேர் தெரியாது, ஆனால் தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பாருங்கள், நிறைய கொச்ச கொச்சன்னு காய்ச்சிருக்கு பாருங்கள். நம்ம வந்து கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும், கத்திரிக்காய் செடின்னு இல்லைங்க, எந்த செடியாக இருந்தாலும் சரி, நம்ம அதை வந்து கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த மாதிரி தாங்க நல்லா காய்க்கும். பாருங்கள், இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது, எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? நிறைய அறுவடை எடுக்கலாம். ஒரு செடியிலே இவ்வளோ காய்க்குதுன்னா ஒரு 4 செடி இருந்தால் அடிக்கடி நம்ம சமையலுக்கு பறிக்கும் போது நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கு. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. இதை நம்ம வந்து அறுவடை எடுத்ததுக்கப்புறமும் பாருங்கள், திருப்பி அடுத்த செக்ஷன் நம்மளுக்கு நிறைய பூக்கள் காய்கள் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா இது இன்னொரு ரகம். இதோட பேர் எனக்கு அதிகமாக தெரியல. இது வந்து வேங்கரியில் ஒரு வகைன்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், கலரே அப்படி தான். இது வந்து பழத்துக்காக விட்டுருக்கேன் நான், விதைக்காக. இது வந்து கலரே இப்படி தான் இருக்குங்க, லைட் கலரில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நல்லா காய்க்குது, நிறைய காய்கள் தருது. நம்ம வந்து மண் கலவைன்னு பண்ணும்போதுங்க, மண் கலவை பண்ணும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் காய்ந்த சாணி உரம் இருக்கு இல்லையா, மாட்டு சாண உரம், எரு உரம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து மிக்ஸ் பண்ணுவேன். அது வந்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், இது மூணுத்தையும் மண் கலவையில் நான் மிக்ஸ் பண்ணி தான் நான் செடி நடுவேன். பாருங்கள், இது ஒரு ரகம். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் கிடையாது. இது வந்து ரொம்ப லைட் கலரில் ஒரு க்ரீன் கலரில் இருக்குங்க. அந்த ரகம் தான் இது. இது பேரும் எனக்கு தெரியல, ஆனால் ஒரு வெள்ளை கிடையாது, இது ரொம்ப லைட் க்ரீனில் இருக்கும் அந்த ரகம். இதுவும் நல்லா காய்க்கும், நல்லாவே காய்க்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். சட்டுன்னு பார்க்க வெள்ளை கத்திரிக்காய்ன்னு தோணும். இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்துக்கு வரும்போது அந்த பழுத்த இலை, முத்தி போன இலைகள்லாம் இருந்ததுன்னா அதை நம்ம அப்படியே கிள்ளி போட்டுட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க. செடிகளுக்கு கிடைக்கிற சத்துக்கள் வந்து டைரெக்டாக அந்த காய்கறிகளை வளர்க்குறதுல, அதாவது பூக்கள்லேருந்து காயாக மாறுறதுக்கு தேவையான சத்துக்கள் அது கிடைக்கும். இந்த இலைகளெல்லாம் நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டோன்னா அது ஒரு உதவி தான் அந்த செடிகளுக்கு. சில நேரங்களில் இலைகளை கூட அறுத்து அந்த அந்த பாட்குள்ளேயே நான் போட்டுருவேன். ஏன்னா அதுலேயே காஞ்சி மக்கும் போது அது ஒரு உரம் தான். இங்கே பாருங்கள், இது ஒரு வெள்ளை தேவதை கத்திரி தான். எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது ஒரு ரகங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல ஒவ்வொரு கத்திரிக்காயுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள், இது பிஞ்சாக வரும்போது இந்த கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் இப்படி மாறிடும். சூப்பராக இருக்குல்ல, நல்லா டேஸ்ட்டு எல்லா கத்திரிக்காயுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இயற்கையான முறையில் வளர்க்குறதுனாலயா என்னன்னு தெரியல, எல்லாமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அந்த சைடு போகலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு ரகம். இதுவும் ஒரு லைட் கலர் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டார்க்குன்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், பிஞ்சாக வரும்போது இப்படி இருக்கா, கொஞ்சம் விளையும் போது கொஞ்சம் இந்த கலர் இந்த மாதிரி ஆகிடுது. அது முத்திருச்சின்னு இல்லைங்க, இதுவுமே பிஞ்சு தான். விதைகள் வந்து இப்போ தான் வைக்கிறதுக்கே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி பிஞ்சு தாங்க, முத்தியெல்லாம் போகலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா காய்க்கும். பார்த்திங்களா, இப்படி இந்த மாதிரிப்பட்ட இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம், செடியில் வைக்க வேண்டாம். அப்போ இல்லைன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலைகளில் சில நேரங்களில் ஏதாவது சின்ன சின்ன பூச்சி வரும். அதெல்லாம் வந்து உடனே உடனே நம்ம அப்புறப்படுத்திட்டோன்னா மற்ற இலைகளுக்கு அது பரவாமல் இருக்கும், செடிகளும் ஆரோக்கியமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா காய்க்கும் உங்களுக்கும். இது ஒரு ரகங்க பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இதுவும் நல்லா காய்க்கும். நான் வந்து நிறையவே காய்கள் தேவைப்படும் போதெல்லாம் வந்து பறிச்சிருவேங்க. தேவைக்கு வந்து வந்து பறிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனாலுமே நம்மளுக்கு காய்கள் இவ்வளோ இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தேவதை கத்திரி எல்லாம் நிறைய காய்க்குது. இந்த ரக விதை வந்து கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா காய்க்கும், நல்லா ஈல்டு கொடுக்கும். பூக்கள் எல்லாம் கொட்டாமல் இருக்கும். அதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வந்து மண் கலவையில் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன் இல்லையா. சிலவங்க நிறைய பேர் வந்து நிறைய உரங்கள் மிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து காய்ந்த சாணி உரமும் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், இது மூணு தான் நான் சாயிலில் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இங்கே வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், இது ஒரு கத்திரி ரகம். இது வந்து பச்சை வழுதுனங்க கிடையாது, பச்சையில் கொஞ்சம் நல்லா வண்ணமாக வருது, நல்லா கொஞ்சம் குண்டாக வருதுங்க. இந்த கத்திரி நல்லா வெயிட் அதிகமாக இருக்கும் பார்த்திங்களா. அடுத்தது நம்மளுக்கு வந்து செடி வந்து அந்த நம்ம மண்கலவையில் பண்ணும்போது அதுலேயே வந்து ஓரளவுக்கு வளர்ந்துரும் இல்லையா. வளர்ந்து பூக்கக்கூடிய ஸ்டேஜ் வர நேரத்தில் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு தண்ணி இருக்கு இல்லையா, கடலை புண்ணாக்கு ஊற வச்ச தண்ணியை வந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றி விட்டு மண்ணை வந்து கொஞ்சம் கிளறி எடுத்து விட்டு பாருங்களேன், பூக்கள் வந்து எதுவுமே சிந்தாதுங்க. நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னென்னா, பூக்கள்லாம் சிந்திடுச்சு, காயாக மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்டே வராதுங்க. பூக்கள் அத்தனையுமே காயாக மாறிடும். வந்து கீழே விழாது பூக்கள், எல்லாமே பிஞ்சுகளாக வந்து பார்த்திங்களா, எல்லாமே பிஞ்சுகளாக மாறிடும். உங்களுக்கு நிறைய ஈல்டு கிடைக்கும். செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் அறுவடைலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பியும் ஏதாவது கொஞ்சம் உரங்கள் போட்டு விட்டிங்கன்னா போதும். திருப்பியும் நம்மளுக்கு அது செடி நின்று காய்க்கும், நம்மளுக்கு நல்லா காய்க்கும். இது பாருங்கள், இது வந்து அங்கே இன்னொரு செடியில் கூட நான் காட்டி தந்தேன் இந்த ரகத்தை. நல்ல வந்து குண்டாக வரும். இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் குண்டாக நீட்டாக குண்டாக வரும், நீளமாக குண்டாக. இங்கே பாருங்கள், இது வந்து வரி கத்திரி. நான் சொல்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறேன், தெரில, வரி கத்திரின்னு நினைக்கிறேன். இது இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா? இதுவுமே இந்த எண்ணெய் கத்திரிக்காய் அதுக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே நம்ம வீட்டில் வளர்க்குற கத்திரிக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா அதில் காய்க்கிற கத்திரிக்காயெல்லாம் ரொம்ப ருசியாக இருந்த மாதிரி இருக்குங்க குழம்புக்கு. கடையில் வாங்குறதுல வந்து அந்த திருப்தி இருக்காது. நம்ம வீட்டில் வளர்க்குறது இயற்கையான முறையில் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தும் யூஸ் பண்ணாமல் நம்ம வளர்க்குறதுனால அந்த அந்த வீட்டில் காய்க்கக்கூடிய காய்கறிகளோட டேஸ்ட்டே தனிதாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இங்கேயும் தேவதை கத்திரிக்காய் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.